ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் ஏழு. சீத்தை. சீத்தை என்பதோர் தெய்வம் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். நாராயணன் ராமனாக அவதரித்த போது பெரிய பிராட்டி சீதையாக அவதரித்தாள். சீதை கர்ப்பவாசம் செய்யாமல் பூமியிலிருந்து ஜனக மகாராஜாவின் புதல்வியாக தோன்றியவள். ராமாயணத்தில் மூன்று உலகங்களும் சீதையின் ஒரு பகுதிக்கு ஒப்பாகாது என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு தராசு தட்டில் சீதையையும் மறுதட்டில் ராமனையும் அவனுடைய அனைத்து செல்வங்களையும் வைத்தாலும் சீதையின் தட்டு தாழ்ந்திருக்கும். சீதை ராமனை விட உயர்ந்தவள். அவளுக்காக எவராலும் அசைக்கவோ வளைக்கவோ முடியாத வலிமையான சிவதனுசை ராமன் முறித்தான். ராமன் என்னும் கற்பக மரத்தின் ஒரு பகுதியான கொம்பு போன்றவள் சீதை. அவளை ராமனிடமிருந்து தனியே பிரித்து சிறை வைத்தான் ராவணன். அவளை காப்பாற்றுவதற்காகவே ராவணனை அழித்தான் ராமன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.